தமிழகத்தின் திருப்புல்லானி அடுத்துள்ள சேதுக்கரை தெற்கு மன்னார் வளைகுடா பகுதியில் இறந்த நிலையில் கடல் பசு ஒன்று கரையொதுங்கியுள்ளது. 8 வயது மதிக்கத்தக்க கடல் பசு ஒன்றை இவ்வாறு கரையொதுங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் அரிய வகை கடல்வாழ் உயிரினங்களான கடல் பல்லி, கடல் குதிரை, கடல் பசு, சிப்பி, சங்கு, பவளப்பாறைகள் என்று சுமார் 1400க்கும் அதிகமான அரிய வகை கடல்வாழ் உயிரினங்கள் வாழ்ந்து வருகின்றன. ராமநாதபுரம் மாவட்ட திருப்புல்லானி அடுத்து சேதுக்கரை தெற்கு மன்னார் வளைகுடா கடல் பகுதியிலிருந்து மீன்பிடிக்கச் செல்லும் மீனவர்கள் வலைகளில் சமீப காலமாக கடல் பசு, டால்பின் உள்ளிட்டவை வலையில் சிக்கியுள்ளன. அதனை உடனடியாக மீனவர்கள் உயிரோடு பத்திரமாக கடலில் விட்டுவிடுகின்றார்கள். இந்நிலையில் இன்று காலை சேதுக்கரை தெற்கு மன்னார் வளைகுடா கடற்கரையில் இறந்த நிலையில் கடல் பசு ஒன்று கரை ஒதுங்கியுள்ளது. இதனை அடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த வனத்துறையினர் இறந்து கரை ஒதுங்கிய கடல் பசுவை ஆய்வு செய்து உடல் கூராய்வு கால்நடை வைத்தியர்களுக்கு தகவல் தெரிவித்தார்கள். இறந்த நிலையில் கரையொதுங்கிய இந்த கடல் பசு சுமார் 300 கிலோகிராம் எடை கொண்டது என்றும் அதன் அகலம் 115 சென்டிமீட்டர், சுற்றளவு 230 சென்டிமீட்டர் எனவும் தெரிய வந்துள்ளதாக வனத்துறையினர் தெரிவித்தனர். இந்த கடல் பசு பாறைகளில் முட்டியதால் உயிரிழந்ததா அல்லது உடல்நிலை பாதிப்பு காரணமாக உயிரிழந்ததா என்பது தொடர்பில் இதுவரை தெரியவில்லை. யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் வைத்தியர் ஒருவரை தாக்கிய மூவருக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில் கடந்த 17ஆம் தேதி அன்று இரவு வைத்தியர் ஒருவர் உரும்பிராய் சந்தியில் பயணித்துக் கொண்டிருந்த போது அவர் மீது ஒரு குழுவினர் தாக்குதல் நடத்தினார்கள். பின்னர் குறித்த வைத்தியர் சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டார். இவ்வாறான சூழ்நிலையில் தாக்குதலை மேற்கொண்ட மூவர் நேற்றைய தினம் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்றத்தில் முன்படுத்திய வேளை அவர்களை எதிர்வரும் திங்கட்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில் நேற்று முன்தினம் இரவு கோப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உரும்பிராய் பகுதியில் வீதியால் வைத்தியர் ஒருவர் சென்றுள்ளார். இதன்போது மதுபோதையில் இருந்த ஒரு குழுவினர் போக்குவரத்துக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் வீதியில் நின்றுள்ளார்கள். குறித்த வைத்தியர் தான் செல்வதற்கு வழிவிடுமாறு கூறிய வேளை அவர் மீது அங்கிருந்த கும்பல் தாக்குதல் நடத்தியுள்ளது. தாக்குதலுக்கு உள்ளாகி காயமடைந்த வைத்தியர் இதுகுறித்து கோப்பாய் போலீசாருக்கு தெரியப்படுத்தியுள்ளார். இந்நிலையில் சம்பவ இடத்துக்கு சென்ற கோப்பாய் போலீசார் இருவரை கைது செய்த நிலையில் ஏனையோர் தப்பி சென்றுள்ளார்கள். பின்னர் குறித்த வைத்தியர் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இவ்வாறு கைது செய்த இருவரையும் விடுவிக்குமாறு கோப்பாய் போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி கூறியமைக்கு அமைவாக பிணை எதுவுமின்றி அவர்கள் இருவரையும் விடுதலை செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த வைத்தியர் இன்னமும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் போலீசார் தாக்குதல் மேற்கொண்ட இருவரையும் விடுவித்தமையானது குறித்த கும்பலுக்கும் போலீசாருக்கும் இடையில் தொடர்பு உள்ளதா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இந்நிலையில் இது குறித்த செய்திகள் வெளிவந்த நிலையிலேயே தாக்குதல் நடத்திய சந்தேக நபர்கள் இருவரும் மீண்டும் போலீசாரால் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.